Your dream vacation to Turkey starts from rupees seventy-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
அங்கிள அப்பாட்ட சொல்லி போட்டேன். நண்பனாக உறவாடிய அஸ்வதாமன் போலீசிடம் அளித்த வாக்குமூலம் என்ன? நாகேந்திரன் கொடுத்த ரியாக்ஷன். armstrong வழக்கில் திடீர் திருப்பம். பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக இருந்த armstrong கடந்த ஜூலை ஐந்தாம் தேதி பெரம்பூரில் உள்ள அவரது வீட்டருகே கொடூரமாக கொலை செய்யப்பட்டார். இந்த வழக்கு தொடர்பாக ஆரம்பத்தில் ஆற்காடு சுரேஷின் தம்பி பொன்னை பாலு உள்ளிட்டோர் கைது செய்யப்பட்டனர். இவர்களில் ரவுடி திருவேங்கடம் போலீசாரால் என்கவுண்டர் செய்யப்பட்ட நிலையில் இந்த வழக்கு இதுவரை ஆறு வழக்கறிஞர்கள் உட்பட இருபத்தி மூன்று பேர் வரை கைதாகியுள்ளனர். இவர்களை போலீசார் ஒவ்வொருவராக காவலில் எடுத்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். தற்போது போலீஸ் காவலில் பிரபல ரவுடி நாகேந்திரன் மற்றும் அவரது மகனும் முன்னாள் காங்கிரஸ் கட்சி நிர்வாகியுமான வழக்கறிஞர் அஸ்வத்தாமன் உள்ளார். இவர்களிடம் தனித்தனியாகவும் நேருக்கு நேராகவும் தனிப்படை போலீசார் விசாரணை நடத்தினர். அப்போது அவர்கள் அளிக்கும் வாக்குமூலங்கள் வீடியோவாகவும் பதிவு செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த விசாரணையில் armstrong கொலை வழக்கில் மேலும் சில தகவல்கள் கிடைத்துள்ளதாக போலீசார் கூறுகின்றனர். அந்த தகவல்களை அடிப்படையாக வைத்தே அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கிடையே armstrong கொலை வழக்கில் தொடர்புடையதாக தேடப்பட்டு வரும் சம்பவ செந்திலை போலீசார் தேடி வருகிறார்கள். தற்போது அவர் தாய்லாந்தில் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அவரை விரைவில் கைது செய்ய போலீசார் சார்பில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. மேலும் ரவுடி நாகேந்திரன் விசாரணைக்கு ஒத்துழைப்பு வழங்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. ஆனால் அஸ்வதாமிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் அவர் பல்வேறு தகவல்களை போலீசாரிடம் தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. அஸ்வதாமன் ஆம்ஸ்ட்ராங்குடன் மிக நெருக்கமான சூழலை கடைபிடித்துள்ளார். உங்களுக்கும் அப்பாவுக்கும் தானே முன்விரோதம், நான் இணக்கமாக செல்ல விரும்புகிறேன் என்று ஆம்ஸ்ட்ராங்கை அங்கிள் என்றே அழைத்து நெருங்கி பழகியதாக போலீசாரிடம் கூறியுள்ளார். நட்புடன் இருப்பது போல் நடித்து வந்தபோது ஒரு கட்டத்தில் ஆம்ஸ்ட்ராங்கை விட்டால் வட சென்னையில் அரசியல் செய்ய முடியாது என்பதால் தனது தந்தை நாகேந்திரனிடம் கூறி ஆம்ஸ்ட்ராங்கை கொல்ல சொன்னேன் என அஸ்வதாமன் போலீசாரிடம் வாக்குமூலம் அளித்ததாக கூறப்படுகிறது. ஆனால் ரவுடி நாகேந்திரன் போலீசார் கேட்ட கேள்விகளுக்கு தனக்கும் armstrong கொலைக்கும் சம்பந்தம் இல்லை என்றே பதிலளித்ததாக கூறப்படுகிறது. இதையடுத்து எழும்பூர் நீதிமன்றத்தில் தந்தை மகன் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் அஸ்வதாமனை இருபத்தி ஒன்றாம் தேதி வரையும் ரவுடி நாகேந்திரனை இருபத்தி எட்டாம் தேதி வரையும் நீதிமன்ற காவலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. தொடர்ந்து அடுத்த கட்ட விசாரணையில் இன்னும் பல அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகலாம் என்று கூறப்படுகிறது.
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் வி சி குகநாதன் எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.